குர்ஆன் என்பது அனைத்தையும் அறிந்த ஒரே படைப்பாளனான அல்லாஹ்வினால் அறியாத மக்களாகிய இந்த மனித சமூகம் அவர்கள் சரியான ஒரு வாழ்க்கை முறையை பெற்று சரியான விதத்தில் வாழ வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வினால் தரப்பட்ட வழிகாட்டல்தான் இந்த அல் குர்ஆன் ஆகும். 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் மனித சமூகத்திற்கு அல்லாஹ்வினால் இது வழங்கப்பட்டது. அது அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டது என்பதற்குரிய சாட்சியங்களில் ஒன்றாக அதிலே எந்த முரண்பாடையும் நீங்கள் காண முடியாது என்று ஒரு ஆதாரமாகவே இந்த விடயம் சொல்லப்பட்டுள்ளது. 14 நூற்றாண்டுகளாக குர்ஆனின் வசனங்கள் ஒன்றோடொன்று முரண்படுகின்றது என்பதை எவராலும் நிரூபிக்க முடியவில்லை. மறுமை நாள் வரைக்கும் நிரூபிக்க முடியாது. குர்ஆனிலே ஒரு வசனம் மற்றொன்றுடன் முரண்படுவதாக உங்களுக்கு தோன்றினால் குர்ஆனை எப்படி படிக்க வேண்டுமோ அந்த முறையில் படிப்பதன் மூலம் உங்களது சந்தேகம் நிவர்த்தியாகிவிடும். முரண்பாடாக தென்படுகின்றதில் உண்மை கிடையாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். 4வது அத்தியாயத்தின் 82வது வசனம், குர்ஆனை எப்படி படித்தால் அதிலே முரண்பாடு இல்லை என்பதை உணர முடியும் என்பதை இந்த வசனம் சொல்லுகின்றது. அல் குர்ஆனை அவர்கள் கருத்தூன்றி படிக்க வேண்டாமா? அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து அது வந்திருந்தால் அதிலே முரண்பாடுகளை அவர்கள் காண்பார்கள் என்று இந்த வசனம் கூறுகின்றது. எனவே குர்ஆனை உங்களுக்கு புரிகின்ற மொழியிலே அது என்ன சொல்லுகின்றது என்பதை மிக நுணுக்கமாக கவனித்து குறைந்தபட்சம் வாழ்க்கையிலே ஒரே ஒரு முறை முழுமையாக அந்த குர்ஆனை நீங்கள் படித்தால் அந்த குர்ஆனிலே முரண்பாடு இருப்பது போன்று தோன்றுகின்ற அந்த தவறான எண்ணம் நீங்கிவிடும். எனவே முதலாவது விடயம், குர்ஆனை ஒரு தடவையாவது ஒவ்வொரு மனிதனும் அரபு மொழியில் ஓதுவதல்ல, அது 1000 முறை அரபு மொழியிலே உங்களுக்கு புரியாத மொழியில் ஓதினாலும் கூட குர்ஆனில் என்ன இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. இடையிடையே ஏதேனும் ஒரு வசனத்தை படிக்கின்ற போது முரண்பாடு இருப்பது போன்று தோன்றும். எனவே குர்ஆனை அதிலே முரண்பாடு கிடையாது என்பதை அதனை படித்து நீங்கள் அறியுங்கள், அதனை படியுங்கள் என்றுதான் குர்ஆன் தூண்டுகின்றது. எனவே முதற்கட்டம் குர்ஆனை முறையாக கருத்தூன்றி அதன் என்ன கூறுகின்றது என்பதை அறிந்து முழுமையாக ஒரு தடவையாவது நாம் படித்தால் இந்த சந்தேகம் தீர்ந்துவிடும்.
இப்போது இரண்டாவது விடயம், முதலிலே இறங்கிய வசனம் எது, பிறகு இறங்கியது எது என்பதை அறிந்து கொள்வதென்பது. ஒட்டுமொத்த அல் குர்ஆனுக்கும் இது அவசியமா என கேட்டால் இல்லை என்பது தெளிவான பதிலாகும். ஒரு சில மிகச் சொற்பமான சட்டங்கள் பற்றி இது போன்ற வசனங்களிலே எது முதலாவது இறங்கியது, எது பிறகு வந்த நாம் பின்பற்ற வேண்டிய சட்டம் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு சில வசனங்களிலே இது தேவைப்படுகின்றது. இவற்றிலே முதலிலே இறங்கியது எது, பிறகு இறங்கியது எது என்பதை குர்ஆனிலே இருக்கின்ற அதன் ஒழுங்கு முறைப்படியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு முன்பின் வசனங்கள் எது என்பதை அறிந்து கொள்ளுகின்ற முறைமைகளில் ஒரு முறைமையாக இது இருக்கின்றது. உதாரணமாக இரண்டாவது அத்தியாயத்தின் 183 முதல் 185 வரைக்குமான மூன்று வசனங்கள். நோன்பு கடமை என்பதை பற்றி முதல் வசனம் கூறுகின்றது. அடுத்த வசனத்திலே அந்த நோன்பு குறிப்பிட்ட நாட்களிலே பிடிக்க வேண்டும், அது எந்த நாட்கள் என்பது கூறப்படவில்லை. அதே போன்று நோன்பை பிடிக்கவும் முடியும், ஒவ்வொரு நோன்பிற்கு பதிலாக ஒருவருக்கு உணவு கொடுக்கவும் முடியும். இதிலே நோன்பு பிடிப்பது சிறந்தது என்ற அந்த முதல் கால சட்டம் கூறப்படுகின்றது. அதன் அடுத்த வசனத்திலேயே இரண்டாவது அத்தியாயத்தின் 185வது வசனம், அதன் அடுத்த வசனத்திலேயே ஆரம்பத்திலே விரும்பினால் நோன்பு பிடிக்கலாம், விரும்பினால் அதற்கு பகரமாக ஒரு நோன்பிற்கு பகரமாக உணவை கொடுத்து விடலாம், இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யலாம் என்றிருந்த சட்டம். ரமலான் வந்துவிட்டால் கண்டிப்பாக ரமலானின் ஒவ்வொரு நாளிலும் நோன்புதான் பிடிக்க வேண்டும் என்ற அந்த மாற்றப்பட்ட சட்டத்தை இன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய பின்னால் வந்த அந்த சட்டத்தை அடுத்த வசனத்திலேயே கூறப்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் கூறியது போன்று ஒட்டுமொத்தமாக இவ்வாறு மாற்றப்பட்ட அனைத்து சட்டங்களையும் குர்ஆனிலிருந்து மட்டும் நாம் அறிய முடியாது போன்றிருக்கின்றதே என்று நீங்கள் கூறியது முற்றிலும் உண்மையானதாகும். குர்ஆனை பற்றி குர்ஆனை தந்த அல்லாஹ்வே கூறும்போது குர்ஆனை தருகின்ற நாம் அதற்குரிய விளக்கத்தையும் நாமே தருவோம் என்றும் கூறுகின்றான். அதே போன்று குர்ஆன் மக்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆனை நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக உம்மீது இறக்கி அருளினோம் என்று நபியை பார்த்து 16வது அத்தியாயத்தின் 44வது வசனத்தில் கூறுகின்றான். எனவே ஒட்டுமொத்த குர்ஆனை சரியாக புரிந்து கொள்வதற்கு நபி அவர்கள் விளக்கம் கூறுவதென்பது கட்டாயம் என்பதை குர்ஆனே கூறுகின்றது. அந்த வகையில் மாற்றப்பட்ட சட்டங்களை சரியாக அறிந்து கொள்வதற்கு குர்ஆன் சொல்லுகின்ற விளக்கத்திற்கு மேலதிகமாக இன்னும் சில வழிமுறைகளிலே இது மாற்றப்பட்ட சட்டம் என்பதை நபி அவர்கள் கூறியிருப்பதையே ஹதீஸிலே நாம் காணலாம். அல்லது நபியுடைய வஹி இறங்குகின்ற காலத்தில் முதலாவது இந்த வசனம் இறங்கியது, பிறகு இந்த வசனம் இறங்கியது என்று நேரடியாக அதனை பார்த்த சஹாபாக்கள் கூறுவதை பார்க்கலாம். ஹதீஸ் நூல்களிலே இந்த உண்மையான அறிவிப்புகளை பார்க்கலாம். எனவே ஒட்டு மொத்தத்தில் குர்ஆனை மிகச் சரியாக நாம் புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட குர்ஆனுக்குரிய விளக்கம் சரியான ஹதீஸை கொண்டுதான் நாம் அதனை புரிந்து கொள்ள முடியும். நபியுடைய காலத்தில் நபி அவர்கள் குர்ஆனை தெளிவுபடுத்தினார்கள். அந்த குர்ஆன் வசனங்களும் நபி அவர்கள் அதற்கு வழங்கிய சுன்னா மூலம் அவர்கள் வழங்கிய அந்த தெளிவை இன்று உலகிலே மறுமை நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய இந்த வேதம் என்பது இதிலே எந்த முரண்பாடும் கிடையாது. இந்த வேதம் மட்டும்தான் மனிதனை உலகிலும் மரணத்திற்கு பின்னரும் வெற்றியடையச் செய்கின்ற ஒரே வாழ்க்கை முறை என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய முஸ்லிம்களுடைய உலமாக்கள் இருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்த மனித சமூகமும் குர்ஆனை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் அல்லது அதனை தவறாக சித்தரிப்பவர்கள் மூலமாக குர்ஆனிலே முரண்பாடு கண்டால் முஸ்லிம்களுடைய உலமாக்களை நீங்கள் அணுக வேண்டும். அவர்கள் அல் குர்ஆனை, அந்த குர்ஆனை வழங்கிய அல்லாஹ்வினால் தரப்பட்ட மேலதிக விளக்கம் நபி மூலம் தரப்பட்ட சுன்னாவாகும். குர்ஆனையும் சுன்னாவையும் கொண்டு உலகிலே எந்த ஒரு மனிதராவது குர்ஆனிலே முரண்பாடு கண்டால், குர்ஆனுடைய சட்டங்கள் மனிதனுக்கு பொருத்தமில்லை என உணர்ந்தால், குர்ஆன் காட்டுகின்ற வழிமுறைதான் மனித சமூகம் மேம்படுவதற்கான ஒரே வழிமுறை. அதுதான் இந்த உலக வாழ்விலும் மரணத்திற்கு பின்னரும் வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை முறை என்பதை தெளிவான ஆதாரங்களோடு மனித குலத்திற்கு முன்வைப்பதற்கு முஸ்லிம்களுடைய உலமாக்கள் தயாராக இருக்கின்றார்கள். எனவே அவர்களிடமிருந்து குர்ஆன் பற்றி சரியான தெளிவான அறிவை பெறுவதுதான் நியாயமானதும் சரியானதுமாகும். ஆகவே குர்ஆனை முரண்பாடாக காணுவதென்பது அவ்வாறு காணக்கூடியவர்கள் அதனை முறையாக கற்கவில்லை அல்லது குர்ஆனை பற்றி தப்பர்த்தம் கூறுகின்றவர்களுடைய தவறான சிந்தனையில் அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதே உண்மையாகும்.